ஒன்றிய தலைவர் குமார் உடைய படுகொலை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் தங்கள ஆர்ப்பாட்டத்தை ஒளிமணித்து நடத்துகிற கோவை மாவட்ட உறவுகளுக்கும் நான்கு உறவர்களுக்கும் அன்பு வணக்கம் எல்லோரும் சொல்லியது போல இது ஒரு திட்டமிட்ட படுகொலை குமார் அவர்களை தனிப்பட்ட முறையில் நான் அறிவேன் ரொம்ப ஒரு ஒரு சாப்பாடு சொல்லுவாங்கல்ல அது மாதிரி ரொம்ப ரொம்ப மென்மையான மனம் கொண்டவர் அதிர்ந்து பேச மாட்டார் ரொம்ப சாதாரணமா இருப்பாரு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அநியாயங்களை அக்கிரமங்களை அநீதிகளை எப்படியாவது சரி செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு நாம் தமிழ்ச்சியில் இருந்தவர் ஒரு அரசு பணியாளர் ஒரு அரசு ஊழியராக இருந்து கொண்டு ஒரு அரசு போக்குவரத்து பணிமனையில் மெக்கானிக்காக பணி செய்து கொண்டு தன்னுடைய குடும்பத்துடைய வறுமத்தை வறுமையை நோக்க வேண்டியவர் நாம் தமிழ்ச்சி இணைந்து இந்த ஊழலை அநீதிகளை அக்கிரமங்களை அயோக்கியத்தனங்களை சரி செய்யலாம் என்ற மிகுந்த நம்பிக்கையோடு இணைந்தார் எல்லா இடங்களிலுமே தன்னுடைய கேள்விகளால் துணைக்க வேண்டும் என்று நினைத்தவர் அதனாலதான் அவர் யாரும் எல்லாரும் எல்லா அந்த மயிலோடு தேவாலயத்திலும் எத்தனை பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க எல்லாருக்கும் தெரியும் இங்க வந்து பங்குத் இந்த திராவிட கும்பல் கொள்ளையடிக்கிறது மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறது தெரியும் யாரும் கேள்வி கேட்கல பண்ணி பந்தை எழுதி வைத்த கணக்குல நாலஞ்சு பக்கங்களை காணும் இந்த பக்கத்துல எழுதி கிழிச்சிங்க மக்கள் மத்தியில நீங்க வந்து கணக்கு பதில் சொன்னோம் பங்கு தந்தா நீங்க பங்கு பிரிஞ்ச தந்த கிடையாது என்று கேள்வியர் கேட்டிருக்காரு பங்கு தந்தா தேவாட்டம் பங்கு தந்த பங்கு முறை பிரிச்சு பங்கு ஆட்டம் வடிவாக கூட்டு போற மாதிரி அந்த பங்கு தந்த கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காரு உடனடியாக அவருக்கு அந்த பள்ளி தந்தைக்கு கையாள இருக்கக்கூடிய இந்த கொலைகார திமுக தக்கலை ஒன்றிய செய்த அந்த ஐயப்பன் நாய் ரமேஷ் பாபு தொலைபேசி அழைச்சி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தொலைபேசி அழைச்சி இந்த வார்த்தை சொல்ல முடியாத அளவுக்கு ஆபாசமான வார்த்தைகளில் எங்களுடைய மாவட்ட ஒன்றிய தலைவர் சேகர்குமார திட்டாரு இந்த கொலைக்கு காரணம் ரமேஷ் பாபு ராபின் சொல்லி எல்லாரும் சொல்றாங்க நான் வெளிப்படையா குற்றம் சாட்ட இந்த கொலைக்கு காரணம் கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை ராவின் சேவியர் குமார் அந்த ரமேஷ் பாபு மீது புகார் கொடுக்காரு இளணியல் காவல் நிலையத்தில் என் மீது என்னை குளப்பண்ணா சொல்றாங்க என் குடும்பத்தோடு கொன்றோடு சொல்றாங்க இதை ஆபாசமா திட்டம் சொல்றாங்க காவல் நிலையத்தில் புகார் கொடுக்காரு எஃப்ஐ ஆர் பதிவு செய்யப்படுகிறது நீ எஃப்ஐ நடவடிக்கை எடுத்த ரமேஷ் பாபையும் அந்த மாநிலத்தை ஈனங்கட்ட பாதிரியார் ராவின் செய்ய கைது பண்ணிங்கன்னா இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்காது அந்த காவல்துறை யாரா அஜாக்க அஜாக்கிரதை காவல்துறை என்ன காவல்துறை நல்ல காவல்துறை இருக்காங்க ஆனா தொண்ணூறு விழுக்காடு காவல்துறை பெட்டி கடையில பூக்கடையில பண்ணு கடையில பான்பா கடையில இருநூறு ரூபாய் வாங்கிட்டீங்க எச்சக்கல காவல்துறையா மாறிடுச்சு எச்சக்கல காவல்துறையா மாறிடுச்சு நான் நான் நேரடியா நூறு இடங்களை பாத்துக்கோங்க கோயம்பேடு பேருந்து நிலையத்துல பேருந்து போனா அங்க இருக்கிற பன்னிரண்டு கணக்காரன் அவன் என்னத்துக்கு ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் சம்பாதிப்பான் அந்த பன்னிரண்டு கணக்கான ஒரு நாளைக்கு நூறு வாங்கி திங்கிறிய அந்த பணம் எப்படி அவன் சேரும் மருத்துவ கண்டே அப்படித்தான் ரமேஷ் அப்படி வாங்கிட்டு இருக்கிற ராபின் சந்தை வாங்கிட்டு இருக்கிற நீ வாங்கிட்டு காசுக்கு நீ தின்ன நீ வாங்கிய நடந்த கொலைதான் சேவிய குமார் இந்த அதனால இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கணும் கொலை மூணு நாட்கள் ஆச்சு எட்டு

கேரளாவில் மலையை விட்ட முடியல மலையை விட்டாய கேரளாவுல நல்ல மான மலையாளிக்கும் மான மலையாளிக்கும் மரியாதை தகப்பற ஆட்சி கொண்டா சொல்லிட்டேன் இதை சொல்லுங்க முதலமைச்சர் குடும்பத்தை முதலமைச்சர் அசிங்கப்படுத்தாள் உடல் வச்சு அவமானப்பட்டாரு ஏ தமிழ்நாட்டு மலையம் இருக்கு கேரளா மலைய இருக்கு கேரளா மலையம் உடைக்க முடியல தமிழ்நாட்டு மலையம் உடைக்க வைங்க நீ யாரு உனக்கு ஆண்மை இல்லை ஆளுமை இல்லை உனக்கு நேர்மை இல்லை உன்னும் உண்மை இல்லை இந்த மலையம் நேசிக்கலாம் எப்படி சொல்றது பாமர மொழின்னு சொல்லிட்டேன் உடனே வழக்கு வழக்கு போட்டு அம்பத்தி அஞ்சு நாட்கள் பாலையினோட ஜெயில வச்சேன் என்ன செய்ய இந்த இந்த வழக்கு போட்டு ஜெயில்ல வச்சா இவன் பேச மாட்டான் அடங்குவாடே நீ அடங்கி முடிங்கும் பொருக்கானு கர்நாடக மகனன்டா நான் சொந்தவன் சீமாவுடைய பிள்ளைடா பிரமான பிள்ளை

சாமியோட கெண்டக்கால் மயில கூட உங்களை தொல்ல முடியல ஆனா எங்களுக்கு நாங்க கொலகாரம் விட்டுவோம் கொள்ளக்காரன் விட்டுவோம் கஞ்சா விற்க விட்டுவோம் நாட்டு சீட்டு விற்க விட்டுவோம் கோயம்புத்தூர் தாலி அப்படி முறை விட்டுருவோம் கோயம்புத்தூர் கஞ்சா ஆய் விற்க விட்டுருவோம் கஞ்சா சாக்லேட் விற்க விட்டு விட்டுருவோம் ஆனா பேஸ்புக்ல பயன் போட்ட செத்த நீ மீன்ஸ் போட்ட செத்த இந்த ராஜாராணி படத்துல ஜெயின் சொல்லுவார்ல நான் ஐ லவ் யூ கேப் மட்டும் எங்க அப்பா மட்டும் தான் எங்க அப்பா மட்டும் தான் பயம் மற்றபடி ஐ லவ் யூ அதே மாதிரி திமுக சாரி ஏன்னா ஃபேஸ்புக் பின்னர் மட்டும் தான் கை விட மத்தபடி குள்ள காலம் குழக்கால என்ஜா குடிக்கு எல்லாமே இருந்து எப்படி ஆச்சு போட்டுங்களா அப்போ இது வரைக்கும் இந்த ஆட்சியில முப்பத்தாறு பேர் மீன்ஸ் கிரியேட்டர் கைது செய்யப்படுங்க கிரியேட்டர் ஆனா இனிங்க சொல்றாங்க நாசித பாஜக நாசித பாஜக மோடி ஆட்சி பயங்கரமா இருக்கு அந்த மோடி இங்க நீ அந்த மோடி இங்க இருந்து கேடி அவ்வளவு வித்தியாசம் வேணுங்க

சைபர் கிரைம் இருக்குங்க எந்த எந்த ஏரியால தங்கியிருக்காரு எந்த வீட்டு தங்கியிருக்காரு அவர் பொண்டாட்டி எங்க இருக்கு எல்லாத்தையும் ஆன்லைன்ல பாத்துட்டு இருப்பாங்க ஒரு மொக்கேஷன் ரிங் பண்ண போது வந்து சொல்லிச்சு புரிஞ்சு புரிஞ்சு யார பேஸ்புக்ல வீடியோ போட்டவனுக்கு

ஜம்போட ஒரு பீட் போட்டுக்கிட்டு டீம் எல்லாரையும் அடிச்சோம். அப்படியே சரசர வந்து கமிஷன் ஆபீசர் தரவர்ட்டா இது பண்ணுவாங்க. யார கோல பாத்துக்கலாம். மெர்мия பண்ணலாம். இதே ஒருத்தருடைய உடனுடைய நகம் அடிபட்டுண்ட தீமுக்கா கச்சிகாரனுடைய கால் விரல் அடிபட்டுண்ட துடிக்கிறீங்க. உங்களுக்குங்கன்பட்டு உயிர் எங்க உயிர் இல்லையா? உங்க ஆட்டோமேட் உங்க தங்குத்துக்கு அவன் தவறான பாதையில் சென்று கொலை செய்யப்பட்டிருந்தால் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை போட மாட்டோம் நாங்கள் போட மாட்டோம் அவன் ஒரு இல்லையில் கொலை செய்யப்பட்டால் நாங்கள் போட மாட்டோம் அவன் நேர்மையானவன் அவன் ஒழுக்கமானவன் அவன் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சக கிறிஸ்தவனை கேள்வி கேட்ட உண்மையான இயேசுடைய நாள் சாக அவன் இருந்தான் அதனால் தந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுமைக்கும் அந்த பந்து தந்தை

கிறிஸ்தவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான் ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவி நின்ற ஒரு தமிழன் கொலை செய்யப்பட்டிருக்கான் ஒரு புள்ளில இடத்துல வச்சு இந்த கிறிஸ்தவ அமைப்புகள் ஒருத்தர் கூட இதுவரைக்கும் கண்டிக்கல நீங்க உண்மையிலேயே சாத்தானின் பிள்ளைகள் தானே நீங்க தானே சாத்தானுடைய பிள்ளைகள் உங்களை பார்த்தால சொன்னாரு ஒரு கிறிஸ்தவன் கொலை செய்யப்பட்டு கிடைக்கும் போது அவர்கள் இரண்டு மகன்களும் அந்த அந்த மனைவியும் கண்ணீர் வைத்து துடிக்கும்

ஆயிரம் அந்த ஆயிரம் வந்துதான் இதற்கான தீர்வை காணும் அந்த கொலை செய்யப்பட்டிருக்கிறது ஏன் கொலை செய்யப்பட்டிருக்கிறது அந்த சிசிடிவி புட்டேஜுடைய எங்க போயிருச்சு எல்லாத்தையும் பார்க்கணும் அவங்களுக்கு அந்த நிவாரணத்தை வழங்கணும் அந்த குடும்ப அந்த குடும்பத்தை ஆட்சிப்படுத்தணும் அந்த பிசாபுக்கு போன் பண்ணி கேட்டா மதுரையில வந்து ஒரு சர்ச் மீட்டிங் இருக்கு நான் முடிச்சுட்டு நாளைக்கு மறுநாள் வர்றேன் எப்படி ஓட்டு கேட்டு வர்றா மட்டும் முதலாளி வந்துடுறது ஒரு உண்மை போய் இருக்கிறது நான் நாளைக்கு மறுநாள் வர்றேன் என்ன மாதிரியான என்ன மாதிரியான அணுகுமுறை பாருங்க உயிரை பற்றி எவனுக்கு எந்த அக்கறையும் கிடையாது ஏன்னா அக்கா நர்மதா சொன்னது போல வீட்டுக்கு சமாதானத்துக்கு அழைத்து வந்து சூடாக இந்த அயன்பாக்ஸ எடுத்து பின்னங்கள் அடிச்சு கொண்டுட்டாங்க அயன்பாக்ஸ எடுத்து எவ்வளவு கொலை வரி நீ எல்லா பயமுறை படிச்ச நீ என்ன பயமுறை படிச்ச அடுத்த உயிரை நேசிக்க சொல்ற அந்த கிருத்துவ மார்க்கத்தில் பிறந்துட்டு எப்படி அயன்பாக்ஸ் எடுத்து ஒரு உயிரை அடிக்க முடியும் அயன்பாக்ஸ் நாற்காலி கரண்டி ஆயுதங்களை பாருங்க வெளியே தப்பிச்சு ஓடி இருக்காரு எப்படியாவது தொடச்சு நான் கதவை இழுத்து மூணு ஒருத்தர் நெஞ்சு எடுத்து சொல்லியிருக்கலாம் பதிமூணு பேர் சேர்ந்து ஒருத்தன கொண்டுட்டானா பாருங்க அப்போ நம்மளுடைய புலப்புல மண்ணி போடலாம் நான் செய்த ஊழல்களை கண்டுபிடிச்சா நான் இனிமேல் இங்க புலப்பு நடத்த முடியாது என்று பயந்து போய் இது வெளிய தெரிஞ்சா நாம் தமிழ்ச்சியை தெரிஞ்சா பரவாயில்ல பாயி

நீங்கள் புலைகளுக்கு விட முயற்சி வழக்கு பதிவு செய்து அந்த ரமேஷ் பாவத்தை கைது இருந்தா நீங்க உயிர் போயிருக்காது இல்ல நான் எல்லா காவல்துறையும் என் சொந்தக்காரங்களுக்கு காவல்துறையில இருக்காங்க நானே ஒரு காலத்துல காவல்துறை சேர்ந்து பெருமையோடு திரும்ப அதுக்கப்புறம் தமிழ் தேசிய ராமத்தை பிசெண்டு கல்லூரி விஷயம் ஆனால அந்த காவல்துறை பத்து இல்லை நேர்மை பத்தே பேர் தான் அதுவும் புழைக்க தெரியாத ஆளா இருப்பாங்க அவங்களுக்கு பேரு பிழைக்க தெரியாத ஆளு அவரா தானும் பருக்கும் மாட்டார் தள்ளியும் பருக்க மாட்டார் ஒருத்தர் லஞ்சம் வாங்க மாட்டார் வாங்கப்பட மாட்டார் அவர அவரை எப்படி நீங்க வாங்க நம்மகிட்ட வந்திருக்க நீங்க அப்படித்தான்

ஒரு ஐ பி எஸ் அதிகாரி பாஸ் பண்ணி மிக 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 நேர்மையாக வந்த ஒரே ஒரு ஆளு மரியாதைக்குரிய விஜயகுமார் அவர்கள் விஜயகுமார் ஐ பி எஸ் தற்கொலை பண்ண வச்சாங்க கோயம்புத்தூருடைய டிஐஜி இருந்த விஜயகுமார் ஐ பி எஸ் ரொம்ப ரொம்ப நேர்மையான நம்மளால ரெண்டு ரெண்டு தப்பிச்சு போவோம் அவனையும் கொண்டு வாங்க முடிஞ்சு அந்த காவல்துறை இந்த களவாணி திமுக எல்லாம் கூட்டு சேர்ந்து நடத்திய கொலைதான் இந்த திட்டமிட்ட சேவியகுமாருடைய படுகொலை இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது நாங்கள்

பதவியில் இருக்கணும் எம்எல்ஏ ஆகணும் எம் பி ஆகணும் குடும்பத்தை காப்பாற்றி வச்சிருப்ப அதெல்லாம் ஒரே ஒரே கிடையாது கிடையாது ஜெயிலுக்கு கோடி கோடி பணமும் கிடையாது சொத்தும் கிடையாது எதுவும் கிடையாது எல்லாம் இருப்போம் பயப்படுவா எதுவும் இருக்கும் மைன கூட பயப்பட மாட்டான் அதனால சொல்றான் துணிக்குறோம் பேசுறதுனால வழக்கு போட்டா போட்டுவா யாருக்கு என்ன என்ன வழியில்

தொடர்ச்சியான அரசியல் படுகொலைகள் சொந்த கட்சிக்காரனை வெட்டி கொள்ளுவான் அவனுக்கு கேள்வி கேட்டா பிடிக்காது ஏன்னா கேள்வி கேட்டா தாங்க முடியாது உண்மையை வெடிக்கொண்டு தாங்க முடியாது இப்ப நம்மள போய் வழக்க போடுறான் மிரட்டி பாக்குறான் கட்சி விட்டு விளக்கி வாங்க பாக்குறான் ஏன்னா விலை கொடுத்து போறதுக்கு நான் என்ன உடலை வித்துக்க போறதுனால ராஜீவ் காந்தியாட ராஜீவ் காந்தியா விலத்தை உடல் வித்து போறதுக்கு ஒவ்வொரு கட்சிக்காரையும் விலை வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா பத்து வருஷம் வாங்க உங்களுக்கு பத்து லட்சம் நர்மதா நல்ல பசங்க உங்களுக்கு பத்து என்னடா

ஒரு கொலையை செய்துவிட்டு உங்கள் கட்சிக்காரனை தலைமை வாக்குவதால் ஜனநாயகமா உங்களுக்கு தெரியாத அவன் இருக்க முடியாது கேரள பாண்ட கன்னியாகுமரி பாண்ட தாண்டி ஒரு ஓடி உங்களுக்கு தெரியாம ரெண்டரை மணிக்கு கொலை நடக்குது மூணு மணிக்கு செய்தி வெளிவருது காவல்துறை குறிந்த பிடிவு நாலு மணிக்கு வீட்டுல கட்சிக்காரர்கள் கூப்பிடுறாங்க அந்த ஒரு மணி நேரம் கேப்ல ஒரு கன்னியாகுமரி தப்பிச்சு போய் தலைமையில் வாங்கிட்டாரு என்ன இதை நாங்க நம்பணும் அவன் எங்களை மட்டும் தனித்தேர்ந்து பிடிச்ச ஐயா இதுக்கு மட்டும் தனிப்பட போடல இதுக்கு மட்டும் தனிப்பட போடல

இந்த சார்ஜ் பிள்ளையாங்கிற ஒரு அயோக்கிய பாதிரியாருடைய குழுவில் ஏழு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியலியாக துன்புறுத்திய வழக்குல எஃப்ஐஆர் போடப்பட்டு இந்த அடுமணி ஸ்ரீபனு சார்ஜ் பொன்னையா இந்த மனோ தங்கராஜுடைய கையாட்கள் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டு அந்த வழக்கு இதுவரைக்கும் என்னாச்சு தெரியல அந்த பொண்ணு அந்த வழக்கு திருப்பி விட்டானுங்க இன பேசுறதா ஏமாள வழக்கு போட்டானுங்க ஆனா சொன்ன காரணம் வேற நான் பேசுறதுதான் செய்தி அப்போ அந்த கன்னியாகுமரி பொறுத்துள்ள மனோ தங்கராட்சிக்கு நெருக்கமான ஆட்கள் யார் என்ன தவறு செஞ்சாலும் அது கொலை வழக்கா இருக்கலாம் பாரிய நன்கொடுமையா இருக்கலாம் திருட்டு வழக்கா இருக்கலாம் கனிமோல கொண்டையா இருக்கலாம் ஆற்றுமல கொண்டையா இருக்கலாம் எது செய்தாலும் அவர்களை காப்பாற்றுவதன் மனோ தங்கராஜ் என்கிற அந்த கொழுப்படுத்த அமைச்சருடைய வேலை கொழுப்படுத்த அமைச்சர் தப்பா இருக்கிறீங்க பாலில் கொழுப்படுத்த அமைச்சர்

இது மட்டுமல்ல நீ ரெண்டு நாள் கைது பண்ணலாம்

அரசு வேலையைக் கூடிய என்பதல்ல அந்த பதிமூணு பேருக்கும் கடுமையான தங்கினை கொடுக்கப்பட வேண்டும் ஒவ்வொரு தேவாலயம் இருக்க இந்த சர்ச்சைகளுக்கு முட்டுப்படி வைத்து இது விசாரிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்து முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்